சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் வந்து கோட்டா, நோக்கா, ஜெய்டானார், பிலிபாகா, அப்புறம் சொல்லிட்டு ரயணி, ரஞ்சன்கோன் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம Moong Dal வந்து வரத்து வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்தந்த ஏரியாக்களில் வந்து நம்ம இன்றைக்கி போனோம் அப்படின்னா நம்ம வந்து இந்தந்த ரேட்டில் வந்து மிக மிக குறைவான ரேட்டில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடலாம். முன்னமே சொன்னபடி அங்கேருந்து இங்கே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு வந்து 4 ரூபாலேருந்து 5 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப டன்னு கணக்கில் எடுக்கணும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 3 டன்னு டு 5 டன்னு வந்து மினிமம் நம்ம எடுக்கணும் மக்களே. அப்போ தான் நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படிங்கிறத உங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் மக்களே. இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு எங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் அதிகமான கொள்முதல் இப்போதைக்கு இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டேட்டில் பார்த்தோம் மக்களே. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ மீண்டும்.